வணக்கம் guys, welcome to Kalam Vision. இன்றைக்கி நம்ம இலக்கணத்தில் அனதர் இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வழக்கு. இதை வந்து நம்ம எப்படி எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாக மேட்ச் the ஃபாலோயிங்ஸில் வந்து கேட்பாங்க. இந்த இலக்கணம் முடியுது, இலக்கணம் போலி இருக்குது பார்த்தீங்களா, இதோட எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டு அதை மேட்ச் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது வந்து எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு வார்த்தையோ இல்லை எழுதிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமோ தான் நம்மளுக்கு வந்து வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று வந்து தகுதி வழக்கு. இந்த இயல்பு வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிய சொற்களை வந்து இயல்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து இயல்பு வழக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து த்ரீ டைப்ஸ் வரும். ஒன்று இலக்கணம் உடையது, இன்னொன்று இலக்கண போலி, இன்னொன்று மருவு. இப்போ இலக்கணம் உடையது அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒன்றுத்தோட நெறி மாறாமல் அதை வந்து முறையாக அந்த சொல்லுக்கு வந்து யூஸ் பண்ணுறது வந்து இலக்கணம் உடையதுன்னு சொல்கிறோம். நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த நிலம், மரம், வான், எழுது இதெல்லாம் பார்த்தீங்களா, இது வந்து இலக்கணம் உடையது. அப்புறம் அதை வந்து நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இயல்பா அப்படின்னு வரும். இலக்கண போலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் உள்ளது மாதிரியே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, இது எப்படி நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, இது வந்து தலைக்கீழாக, அதாவது முன்பின்னாக வந்து இருக்கும். இப்போ ஒரு வார்த்தை முன்பின்னா இடம் மாதிரி இருந்ததுன்னா அது வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் வந்து முன்பின் தொக்க போலி அப்படின்னு ஒரு பேர் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இல் முன்னுங்கிறது வந்து தான் இலக்கணம் உடையது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, முன் இல்னு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கிளை நுனிங்கிறத வந்து நுனி கிளை அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இதே மாதிரி புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண் இது எல்லாமே வந்து இலக்கண போலி அப்படின்னு வரும். இந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். ஏன்னா இதுதான் வந்து எக்ஸாமில் வந்து அதிகமாக கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மருவு. இது எப்படி நம்ம சொல்லுவோம்னா, இலக்கண நெறியிலேருந்து சிதைந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மருவி வருது. இப்போ ஒரு பே ஒரு பெரிய பேர் இருக்குதுன்னா அதை வந்து நம்ம சுருக்கி ஒரு மருவி வார்த்தை வருது பார்த்தீங்கன்னா, அதை வந்து மருவும் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோயம்புத்தூர் அப்படிங்கிறது மருவி கோவைன்னு வந்திருக்கு. அதே மாதிரி தஞ்சாவூருங்கிறது தஞ்சை, திருநெல்வேலிங்கிறது நெல்லை. இப்படி வந்து ஊர் இல்லை ஏதாவது ஒரு சொற்கள் வந்து மருவி வரதை வந்து மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது தகுதி வழக்கு வந்து பார்ப்போம். தகுதி வழக்கும் மூணு வகைப்படும். ஒன்று இடைக்கரடக்கல், இன்னொன்று மங்களம், அடுத்து குழுவுக்குறி. இந்த மூணுத்தையும் பற்றி பார்க்கலாம். இடைக்கரடக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படையாக சொல்ல இயலாத சொற்களை வந்து மாற்றி கூறுவது அப்படின்னு வருது. எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது. மோஷன் போயிட்டுங்கிறத வந்து குழந்தை வெளியே போய்விட்டது அப்படிங்கிறத மாற்றி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து இடைக்கரடக்கல் அப்படின்னு வரும். நம்ம முக்கியமாக எல்லாத்துலேயுமே பார்க்க வேண்டியது எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ அது வந்து அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கணும்னா, இடை கரடக்கல்னு வருதா, இடையில வந்து ஒரு வார்த்தை மாறி இருக்கு, அதான் இடை கரடக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மங்களம்.
இப்போ ஒரு மங்களம் இல்லாத வார்த்தைக்கு வந்து அது ஒரு மங்களமாக ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறது மங்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா விளக்கை அணை அப்படிங்கிறத வந்து விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்கிறது. சுடுகாடுக்கு நன்காடு அப்படின்னு பொருள் வரும். இதே கருப்பாடை வந்து நம்ம வெள்ளாடுன்னு சொல்லுவோம். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி. ஒரு பர்டிகுலர் ஒரு குழுவில் உள்ளவங்க மட்டுமே அவங்களுக்கு கீவேர்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பொற்கொள்ளையர்கள்லாம் ஒரு இடத்துல இருக்கும் போது அவங்க வந்து பொன்னை பறி அப்படின்னு நகை பறிக்கிறத பற்றி பேசுகிறதும், இப்போ யானை பாகர்கள்லாம் பேசும்போது ஆடையை காரை அப்படின்னு அவங்களுக்குள்ளார பேசிக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு குழுவுக்குள்ளார ஒரு கீவேர்ட்ஸ் மாதிரி பேசிக்கிறது வந்து குழுவுக்குறி அப்படின்னு வரும். ஸோ இதுதான் வந்து வழக்கில் உள்ளது. மாதிரி பார்த்துலாம். வழக்குங்கிறது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. இயல்பு வழக்குங்கிறது வந்து மூணு வகைப்படும். அது இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அதே மாதிரி தகுதி வழக்கும் மூணு வகைப்படும். அது வந்து இடைக்கரடக்கல், மங்களம், இன்னொன்று வந்து குழுவுக்குறி. இப்போ இலக்கணம் உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது இலக்கணமோட அப்படின்னு வரும். இலக்கண போலினா இலக்கணமாக இருக்கும், அதை வந்து முன்னாடி பின்னாடி நம்ம மாற்றி போட்டு எழுதியிருப்போம். மருவுங்கிறது மருவி வந்ததாக இருக்கும். அடுத்து தகுதி வழக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடை கரடக்கல்ங்கிறது இடையில ஒரு வார்த்தையை வந்து நம்ம வந்து மாற்றி வச்சுருப்போம். அதாவது கால் கழுவி வந்தான் குழந்தை போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி, வெளியே போய்விட்டதுன்னு. அதே மங்களம்னா ஒரு குட் வைப்ரேஷனோட ஒரு மங்களமான வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மங்களம். குழுவுக்குறினா ஒரு பர்டிகுலர் கேங்கில் உள்ளவங்க ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறது குழுவுக்குறின்னு வரும். ஸோ ஒன்ஸ் இந்த எக்ஸாம்பிள்ஸோட ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இலக்கண பாட்டை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.